ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. குன்றாத இளமை, குறையாத செல்வம், நீண்ட ஆயுள், நிம்மதியான வாழ்க்கை இவைகளுக்கு சொந்தக்காரர்களான மேஷ ராசிக்காரர்களே, மேஷ லக்னக்காரர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமே உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க, எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றியை பெற போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. ஒருவேளை இல்லை, நீங்கள் என்ன கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கீங்க, இன்னும் நீங்கள் கடனாளியாக தான் இருக்கீங்க, அதே மாதிரி போராடி தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு வர்றீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இனிமே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ராஜயோகம் வரப்போகுதுங்க, மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தரக்கூடிய மிகப்பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமையப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை வரப்போகுது. அந்த திருப்பு முனையானது எல்லாரும் உங்களை திரும்பி பார்க்குற அளவுக்கு வைக்கக்கூடிய மிகப்பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய திருப்பு முனையாக அமையப்போகுது. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தையும் ராஜயோகத்தையும் லாட்டரி யோகத்தையும், சரிங்களா, மிகப்பெரிய அந்தஸ்தையும் மேன்மையும் கௌரவத்தையும் பணத்தையும் கொடுக்கக்கூடிய அருமையான காலகட்டம் குரு பயிற்சியும் சரி, சனி பயிற்சியும் சரி, சனி வக்ர பயிற்சியும் சரி, இப்போ வரப்போகிற ராகு கேது பயிற்சியும் சரி, அதே மாதிரி இப்போ சிம்ம ராசியில் இந்த மூணு கிரக சேர்க்கை செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த சேர்க்கையும் சரி உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. மேஷ ராசிக்காரங்களும் சரி, மேஷ லக்னக்காரங்களும் சரி, மிகப்பெரிய லாட்டரி யோகத்தை கொடுக்க போகுது, மிகப்பெரிய அதிர்ஷ்ட யோகத்தை கொடுக்க போகுது. அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? அதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுமையாக பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு முழுமையாக புரியும். நீங்கள் யாருன்றதை நான் சொல்ல போகிறேன், சரிங்களா? நீங்கள் யார், நீங்கள் எப்படிப்பட்டவங்க, சரிங்களா? அதை நான் சொல்ல போகிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதை அப்படி பார்த்தா தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், ஃபுல்லாக உங்களுக்கு தெளிவாக புரியும். உதாரணத்துக்கு ஒரு பையன் என்ன பண்ணால், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு வந்தான். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் நடந்த விஷயம் இது. இது ஒரு முக்கியமான விஷயம், அதனால தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா மேஷ ராசிக்காரங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு வரான், கவர்மெண்ட் ஸ்கூலில், டென்த்து வரைக்கும் இருக்குது அந்த ஸ்கூலில். அப்போ வந்து அவன் சரியாக படிக்காத பையன். அதாவது உங்களுக்கே தெரியும், இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்லலாம் வாத்தியார்லாம் நல்லா பாடம் எடுக்கிறாங்க, எல்லாமே நல்லா இருக்குது. அப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் சுத்தமாகவே என்ன சொல்கிறது, கவர்மெண்ட் ஸ்கூல்லாவே சரியில்லை. ஏன்னா வாத்தியாருங்க வரவே மாட்டாங்க, சில பேர் வந்தாலும் பாடம் ஒழுங்கா எடுக்க மாட்டாங்க.
அந்த அளவுக்கு வந்து ஒஸ்ட்டாக தான் இருக்கும். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் ஒரு பையன் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறான். ரொம்ப படிக்கிற பையன்லாம் கிடையாது அவன், சரிங்களா? ஏதோ அதாவது படிக்காத பையன் தான் சொல்லுவாங்க அவனை. அவனை என்ன பண்ணிட்டாங்க, டென்த்து வரும்போது வாத்தியாருங்கெல்லாம் வந்து அவனை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, குறை சொல்கிறாங்க. ஒன்னால் வந்து நம்ம ஸ்கூலோட பர்சன்டேஜ் போயிடும். ஏன்னா இவன் ஃபெயில் ஆகிட்டான்னு வச்சிங்களா. இப்போ நூறு பேர் படிக்கிறானோ டென்த்தில், நூறு பேரில் எத்தனை பேர் பாஸ் ஆகிறோன்னா அத்தனை பர்சன்டேஜ் தான் வந்து ஸ்கூலுக்கு கிடைக்கும். எங்கள் ஸ்கூலில் எத்தனை வருஷம் வந்து இத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு போடுவாங்கல்ல, அதில் வந்து பாஸ் எத்தனை பேர் ஆகுறாங்களோ அந்த பர்சன்டேஜ் தான் அங்கே வரும். ஃபெயில் ஆகிறவங்களுக்குலாம் வந்து பர்சன்டேஜ் குறைஞ்சிடும். அந்த வாத்தியார் வந்து அந்த பையனை பார்த்து சொல்கிறார், ஒன்னால் வந்து ஸ்கூலுக்கு வந்து பர்சன்டேஜ் குறைஞ்சிடும் அந்த வருஷம் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா அவன் ஃபெயில் ஆகிடுவான், அதனால் இப்போ ஸ்கூலுக்கு வந்து ஒரு கெட்ட பேர் தான், பர்சன்டேஜ் குறையுதுன்னா அப்புறம் ஸ்கூலோட நல்ல பேர் குறையிறதா தானே அர்த்தம் அப்படி சொல்கிறார். அப்படி சொல்லும்போது இவன் வந்து விடாமுயற்சியோடு படிக்கிறான். படித்து எல்லாமே ஃபெயில் ஆகக்கூடிய பையன் அவன் எப்பயாவது ஒரு டைம் ரேங்க் எடுப்பான், சரிங்களா? ஏதாவது ஒரு டைம் இப்போ அந்த அஞ்சு சப்ஜெக்டில் ரெண்டு மூணு ஃபெயில் ஆகக்கூடியவன் அந்த டென்த் எக்ஸாமில் பாஸ் ஆயிடுறான், அறுபத்தஞ்சி பர்சன்ட் எடுத்துட்றான். நல்ல நல்ல ஸ்கோர்னு வச்சுக்கலாம். மொத்தம் அறுபது பேர் அந்த பையன் படித்த கிளாஸில் அறுபது பேர். இவன் எடுத்த ரேங்க் வந்து ஏழாவது ரேங்காக என்னவோ. அதுவே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க அவங்க வாத்தியார்கள்லாம். ஆச்சரியப்பட்டுட்டு அவனை என்ன சொல்கிறாங்க போகும்போது, ஏன்னா டென்த்து வரைக்கும் தான் இருக்குது, லெவன்த்து டுவெல்த்து வேறு எங்கேயோ தான் அவன் படிச்சாகணும். போகும்போது என்ன சொல்கிறாங்க அவனுக்கு டிசி கொடுக்கும்போது, நீ வந்து ஏ குரூப் படிக்காத, உன்னால் படிக்க முடியாது அதெல்லாம். ஏ குரூப்னா இன்ஜினியரிங், டாக்டர் இது சேர்ற குரூப் தான் ஏ குரூப்பு, ஓகேவா? நீங்கள் வந்து அதில் சேராத, உன்னால் முடியாது, நீ அதில் டிஇ அந்தமாரி குரூப்பாக ஈஸியாக இருக்கிற குரூப்பாக பார்த்து சேர்ந்துக்கோ, சரிங்களா? இன்ஜினியரிங்கோ டாக்டரோ ஆகாது, உன்னால் ஆக முடியாது, நீ வந்து ரொம்ப ஈஸியானதாக பார்த்து சேர்ந்து நீ ஏதோ படிச்சுட்டு போ அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. என்ன பண்ணுறான், நம்மளை என்ன அந்த மாதிரியே சொல்லின்னு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நான் ஏ குரூப் தான் எடுப்பேன்னு சொல்லிட்டு வேற ஒரு ஸ்கூலில் போயிட்டு கொஞ்சம் வெளியூரில் போய் ஹாஸ்டலில் தங்கி ஏ குரூப் எடுத்து படிக்கிறான் அவன். படித்து விடாமுயற்சியோடு படித்து பாஸ் பண்ணிட்டான். பாஸ் பண்ணிட்டான். அதுலேயும் ஒரு அறுபது, அதில் வந்து எழுபத்தி அஞ்சு பர்சன்டாக என்னவோ நல்ல ஸ்கோர் அதில் அவனுக்கு எடுத்துட்டான். எடுத்து அங்கே அவனை ஃப்ரெண்ட்ஸுங்களாம் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரிப்பா நம்மளால் வந்து பிஇலாம் படிக்க முடியாது, அதனால் நம்ம எல்லாம் பிஎஸ்சி சேர்ந்துடலான்ட்டு இவனோட ஃப்ரெண்ட்ஸுங்க ஒரு நாலஞ்சு பேர் சொல்கிறாங்க, நம்ம எல்லாம் நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிஎஸ்சியும் நாங்கள் அப்ளை பண்ணிட்டு தான் சொல்லிட்டு அவன் பிஎஸ்சி தான் சேர போகிறான், நீ முடிஞ்ச அந்த காலேஜுக்கு வா அப்படின்ட்டாங்க. இவன் என்ன பண்ணான், நான் படித்தா பிஇ தான் படிப்பேன்னு சொல்லிட்டு பிஇக்கு அப்ளை பண்ணுறான், கிடச்சிட்டுது. அதேமாரியே பிஇ வந்து சேர்ந்துட்டான். நாலு வருஷம் நல்ல முறையில் ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்து ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிட்டு வெளில வரான். சரிங்களா? தமிழ் மீடியத்தில் படித்த பையன் தான், அதுவும் சரியாக படிக்காதவன். தமிழ் மீடியம்னா அதுலேயும் நல்லா படிக்கிறவங்களாம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
இன்ஜினியரிங்கில் படித்து ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிட்டு வெளியில் வர்றான். ஃபஸ்ட் கிளாஸில் வெளியில் வரணுன்னாவே நல்லா படிக்கக்கூடியவங்களால் மட்டும்தான் முடியும். எல்லாமே பாஸ் பாஸ் ஆகிட்டு வரலாம். ஆனால் ஃபஸ்ட் கிளாஸில் வ வந்தால் நல்லா படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ணிட்டு வர முடியும். அடித்து பிடிச்சி எப்படியோ பாஸ் பண்ணிட்டு வந்துட்டான். வந்துட்டா இவன் காலேஜ் படித்த பசங்களோட வேலை தேடுறதுல சென்னையில் ஒரு ரூமில் வந்து ஒரு ஏழு எட்டு பேர் இவன் ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் சேர்ந்து வேலை தேடுறதுக்கு ஒன்றா தங்கியிருக்கானுங்க. அப்போ வந்து இவன் கூட படித்தவனுங்க எல்லாமே இங்கிலீஷ் மீடியம், இவன் ஒருத்தவன் தான் தமிழ் மீடியம். சரிங்களா? ஏன்னா சின்ன வயசுலேருந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தான்ல, அதனால் மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாமே ஒரு வருஷத்துக்குள்ளே வேலை கிடச்சிடுது. எல்லாருக்குமே வந்து பெரிய பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை கிடச்சிது. இவனுக்கு மட்டும் வேலை கிடைக்கல. இவனுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுறாங்க, பண உதவியிலேருந்து எல்லாமே செய்கிறாங்க. ஆனாலும் இவனுக்கு என்ன வேலை இல்லாமல் இருக்கானே, இவனுக்கு தகுந்த வேலை ஏதாவது போய்க்க வேண்டியதானே, இவன் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனிலேயே அவன் வேலை தேடுறது அப்படின்ற மாதிரி ஒரு ஏளனமாக அவனை பார்க்குறாங்க. சரிங்களா? அவன் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பார்க்குறாங்க. இவன் ஆனால் விடாமுயற்சியோடு அதை இவன் வந்து ஐடி கம்பெனியில் சாஃப்ட்வேர் ஜாப்லேயே தேடிக்கிட்டே இருக்கான், விடாமல் பண்ணுறான். ஆனால் ஒரு காலகட்டத்தில் இவனுக்கு சாஃப்ட்வேர் கம்பெனியில் மிகப்பெரிய கம்பெனியில் வேலை கிடைச்சிட்டுது. வந்து சொன்னதான் அவன் அவன் வந்து ஆச்சரியத்தில் என்ன சொல்கிறதுனே தெரியல, என்ன இவன் இவன் வந்து நம்மளை விட பெரிய கம்பெனியில் ஜாயின் பண்ணிட்டானே அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க எல்லாருமே. அப்போ அவன் சொன்னான், இந்த மாதிரி உங்கள் மாரியே எனக்கும் வேலை கிடைச்சிதுடா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவனுங்க சொன்னாங்க, எங்களுக்கு வேலை கிடைச்சது பெரிய விஷயம் கிடையாதுடா, எங்களுக்கு வேலை கிடைச்சது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா நாங்கள் சின்ன வயசுலேருந்து மெட்ரிகுலேஷன்லாம் படிக்கிறோம், சின்ன வயசுலேருந்து நாங்கள் டவுன் ஏரியாவில் தான் நாங்கள் நாங்கள் வளர்ந்துருக்கோம், சின்ன வயசுலேருந்து நாங்கள் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படிச்சிருக்கோம், இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படிச்சிருக்கோம். எங்களுக்கு வேலை கிடைச்சா அது ஒரு அது வந்து ஒரு ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் நீ வேலை வாங்கியிருக்க பார்த்தியா, இதுதான் பெரிய விஷயம். ஒரு வந்து அதாவது என்ன சொல்கிற, ரூரல் ஏரியா, ரொம்ப ஒரு குக்கிராமத்தில் நீ படிச்சுட்டு வந்து, அது தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு வந்து இந்த அளவுக்கு நீ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இப்போ வந்து எங்களை விட பெரிய கம்பெனி உன்னோட கம்பெனி, எங்களை விட பெரிய கம்பெனி, எங்களை விட அதிக சம்பளம் உனக்கு, சரியா, இது இருக்குன்னா நீ தாண்டா பெஸ்ட்டுன்னு எல்லாமே அவனை வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்க. சரிங்களா? இப்போ இதுலேருந்து என்னென்னு வச்சிங்களா, வாத்தியார் சொல்லியிருக்காரு, அவனுடைய அந்த அந்த பயணத்தில், அவனுடைய வாழ்க்கை பயணத்தில் எல்லாமே உன்னால் முடியாது முடியாது முடியாதுன்னு எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவன் அவன் மேலே நம்பிக்கை வச்சான், அவனை நம்பினான், முயற்சி பண்ணான், விடாமுயற்சி பண்ணான், அவனால் பெஸ்ட்டை கொடுக்க முடியும்னு அவன் நினச்சான், ஜெயிச்சான். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, இன்றைக்கி அவன் அந்த டென்த்து படிக்கும்போது ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸுங்களும் சொல்லிட்டுருக்கான், டேய் நீலாம் சேராத, உன்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. இன்றைக்கி சொன்னவங்க எல்லாமே சாதா வாழ்க்கையை ஓட்டின்னு இருக்கானுங்க. சரியா? சும்மா ஏதோ அந்த அன்னைக்கு சாப்பாட்டு வாழ்க்கையை அந்த அதே ஊர்லேயே அந்த கிராமத்திலே ஓட்டின்னு இருக்கான். இவன் எங்கே தெரியுமா இருக்கான், இப்போ வந்து அமெரிக்காவில் இருக்கான் அந்த பையன். சரிங்களா? அந்த கம்பெனி மூலமாக இவன் அமெரிக்காவுக்கு போயிட்டான். இன்றைக்கி இவனோட லெவலே வேறு. அவனை சொல்கிறத அவன் அன்னைக்கு கேட்டிருந்தான்னு வச்சிங்களா, அன்னைக்கு வந்து நம்ம ஏ குரூப் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாதா வந்து வேறு ஏதோ அவனை சொல்கிற குரூப் எடுத்திருந்தா அந்த லைஃப் அவனுக்கு கிடச்சிருக்குமா? அதே மாதிரி டுவெல்த்து ஃப்ரெண்ட்ஸுங்க சொன்னாங்களே பிஎஸ்சி சேர்ந்துருண்டா நம்மளால முடியாதுன்னு, அவனை பேச்சை கேட்டு அவனை கூட போயிருந்தா அப்படின்னு அவன் லைஃப் என்ன ஆயிருக்குன்னே தெரியாது. எல்லாத்துலேயுமே நான் வந்து நான் பெஸ்ட்டாக என்னால் முடியும் என்னால் முடியும் என்னால் முடியுன்ட்டு வந்தான். இன்றைக்கி அவன் அமெரிக்காவில் இருக்கிறான். மாதம் வந்து ஏழு எட்டு லட்சம் சம்பளம் வாங்குறான். சரிங்களா? நல்ல திருமணம், இங்கே வந்து சொகுசு கார் இருக்குது, வீடு இருக்குது, பங்களா, அவனுக்கு வசதிக்கு எந்த குறையும் கிடையாது. அவன் வந்தாவே எல்லாரும் வந்து அவனை ஆச்சரியத்தோடு பார்ப்பாங்க. சரிங்களா? எதுக்குன்னா அவனை அவன் முழுமையாக நம்பினான், அவனுடைய திறமையை நம்பினான், அவனால் முடியுன்றதையும் நம்பினான், அவன் அவனால் பெஸ்ட்டாக எல்லாமே செய்ய முடியுன்றதையும் நம்பினான், தொடர்ச்சியாக முயற்சி பண்ணான், விடாமுயற்சியாக பண்ணான். சரிங்களா? அவன் ஜெயித்தான். அதே மாதிரி தான் மேஷ ராசிக்காரங்களும் சரி, மேஷ லக்னக்காரங்களும் சரி, கடந்த கால தோல்வியில் உங்களை எத்தனையோ பேர் வந்து ரொம்ப காயப்படுறபடி பேசியிருப்பாங்க. இவ்வளோ இவ்வளோ உன்னால் அது முடியாது இதை முடியாது. ஏன்னா உங்களுடைய தோல்விகள் அப்படி. சரிங்களா? வியாபாரத்தில் தோல்வி, வேலை இழப்பு, குடும்ப பிரச்சனை, எல்லாரும் உங்களை பார்த்து நீங்கள் வந்து இவன் வந்து வேலைக்கே ஆக மாட்டான், நீ ஏன் அப்படி போ, அதாவது பத்து பைசாவுக்கு புண்ணியம் இருக்க மாட்டான் அவனோ, டெய்லி குடிக்கிறவனா இருப்பான், அவன் கூட அட்வைஸ் பண்ணுவான், நீ இப்படி இருப்பா அப்படி இருப்பான்னு சொல்லிடுவான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையெல்லாம் மேஷ ராசிக்காரங்களும் சரி மேஷ லக்னக்காரங்களும் சரி ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இது ஒரு அருமையான காலகட்டம். குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே வந்திருக்காரு. இப்போ சிம்ம ராசியில் புதன், சுக்கிரன், செவ்வாய் சேர்க்கை, இது அருமையான யோகம். மேஷ ராசிக்காரங்களும் சரி மேஷ லக்னக்காரங்களும் சரி அருமையான யோகம். இந்த யோகத்தை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா ராக்கெட் வேகத்தில் நீங்கள் முன்னேறலாம். சரிங்களா? ராக்கெட் எவ்வளோ ஒரு நிமிஷத்தில் எத்தனை கிலோமீட்டர் போகும் அது மேலே, அந்த மாதிரி உங்களோட முன்னேற்றம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டத்தையும் புகழையும் பதவியையும் அந்தஸ்தையும் பணத்தையும் கொடுக்குற ஒரு யோகம். இந்த யோகத்தை, இந்த நல்ல நேரத்தை நீங்கள் தவறாமல் முயற்சி பண்ணணும். நீங்கள் வந்து முயற்சி பண்ணால் உடனே வேலை கிடைக்கும், பெஸ்ட்டான வேலை கிடைக்கும். வேலை கிடைக்குன்னா அது வேற, வேலைன்னா எந்த வேலை வேணாலும் போய் இது பண்ணிக்கலாம். உங்களுடைய தகுதிக்கு உங்களுடைய படிப்புக்கு தகுந்த பெஸ்ட்டு வேலை கிடைக்கும். சரிங்களா? பெஸ்ட்டு வேலை கிடைக்கும். அதாவது அந்த வேலை உங்களுக்கு கிடைச்சுன்னா நீங்கள் லைஃப் செட்டில்டு. சரிங்களா? அப்படி வியாபாரம் பண்ணிங்கன்னா அதிக லாபம் கிடைக்கும். இன்னும் வந்து அந்த உங்களுடைய வியாபாரத்தை விரி விரிவாக்கம் பண்ணுவீங்க. அங்கே ஒரு பிரான்ச்சு இங்கே ஒரு பிரான்ச்சுன்னு எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க. அதே மாதிரி சரிப்பா உங்ககிட்ட இப்போ பணம் இல்லை, கடன் வாங்கி செய்யக்கூடாது. பணம் இல்லையா வேலை தேடுங்க, வேலை கிடைக்கும். சரிங்களா? லோன் போட்டு வீடு வாங்க, அது தவறு கிடையாது. அது உங்களுக்கு வீடு தேவை. அது வந்து இருபது வருஷம் முப்பது வருஷம் வந்து அவங்க இஎம்ஐ போட்டு விட்ருவாங்க, அதில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. பட் இந்த கந்து வட்டி கடன் வாங்கி நான் பிஸ்னஸ் பண்ணுறேங்கிறது, நான் எல்லாமே வந்து நான் கடன் வாங்கி தான் பிஸ்னஸ் பண்ணுறேன்றது, அந்த மாதிரி வேலை பண்ணக்கூடாது. அது பெரிய தவறு. சரிங்களா? கடன் வாங்குறது என்பது மிகப்பெரிய குற்றம். ஜெயிலே தூக்கி, அதாவது கந்து வெட்டி விட்றவனை வந்து தூக்கி ஜெயில் உள்ள போடுறாங்க குண்டர் சட்டத்தில். அப்போ அது எவ்வளோ பெரிய தப்பு. அப்போ அதை நம்ம வாங்குறோம், அதுவும் தப்பு தானே. தவறே, அது வந்து மிகப்பெரிய தவறு.
உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரரான வெங்கடாஜலபதி பெருமாளே வந்து குபேரங்கிட்ட வாங்கின கடத்தை அடைக்க முடியாமல் நான் வட்டியை தான் கட்டின்னு இருக்காராம். சரிங்களா? அது எதுக்கு சொல்கிறேன், அது வாங்கினாரோ வாங்கலையோ அது நமக்கு தெரியாது. எதுக்கு சொல்கிறான்னா, கடன் வாங்கினா அதை அடைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அது ஒரு மிகப்பெரிய நோய் மாதிரி, அது அது தீரவே தீராது. அதை வந்து கடனே நம்ம வாங்கக்கூடாது. அதாவது ஒரு நூறுரூவா நீங்கள் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கலாம், இன்னொரு பத்து ரூபா உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அது வாங்கலாம், அது வேறு விஷயம், பெரிய தவறு. ஆகையால் இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாகணும். உங்களை நீங்கள் முதல்ல நம்பணும். அதைத்தான் நான் சொல்கிறேன். நேரம் நல்லா இருக்குது, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. சில பேர் நெகட்டிவாகவே சொல்லுவான், ஐயோ நம்மளால முடியாது அப்படி இப்படின்னு. அந்த மாதிரி பசங்க கூட சேரவே கூடாது. சரிங்களா? அந்த அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு ஒட்டிக்கும். அப்படியே எல்லாமே நெகட்டிவாகவே யோசிக்க தோன்றது எல்லாமே. அதாவது இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அஞ்சு பேர் குடிப்பாங்கன்னு வச்சுக்கலாம், நீங்கள் குடிக்க மாட்டீங்க. ஒரு ஆறு மாதம் ஆச்சுன்னா நீங்களும் லைட்டாக குடிக்க ஆரம்பிச்சிருவீங்க தெரியுமா? அப்புறம் லேசாக தண்ணி போடுவீங்க, கட்டிங் போடுவீங்க, அப்புறம் குவார்ட்டர் போடுவீங்க, அப்புறம் அவங்கள விட நீங்கள் தாண்டி போடுவீங்க. நீங்கள் வந்து நல்லதை மட்டும் நினச்சா உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். சரிங்களா? உங்களை நம்பணும், உங்கள் திறமையை நீங்கள் நம்பணும். சரிங்களா? உங்களா நீங்கள் தான் பெஸ்ட்டுன்றதையும் நம்பணும். மற்றவங்க செய்யும்போது அது எப்படி உங்களால் செய்ய முடியாமல் போகும்? இன்னொன்று, மேஷ ராசிக்காரங்களும் சரி, மேஷ லக்னக்காரங்களும் சரி, மிகப்பெரிய திறமைசாலிங்க. அது எனக்கு தெரியும். சரிங்களா? அதெல்லாம் நான் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். மிகப்பெரிய திறமைசாலிங்க, மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிங்க, அதுவும் எனக்கு தெரியும். நீங்கள் வந்து உங்களை முதல்ல நம்புங்க, முயற்சி பண்ணுங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வருவீங்க. இந்த மூணு வருஷம் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா இந்த மூணு வருஷம் சம்பாதிக்கிற பணமானது இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சாலும் உங்களால் சம்பாதிக்க முடியாது. புகழும் சரி, பேரும் சரி, பணமும் சரி, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய செட்டில் ஆகிற யோகம் இருக்குது. அதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிட்டு இந்த வீடியோக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.